ஹாய் வியூவர்ஸ், நம்ம நம்ம சேனலில் ஒவ்வொரு வீடியோலையும் பழங்கால பிளேயர்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். போன வாரம் ஒரு ரெக்கார்ட் பிளேயராக சர்வீஸ் பண்ணோம். அது யாருக்கு கிடைக்க போகிறதுங்கிறது ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டுருக்கு. நீங்கள் இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலைன்னா உடனே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான பிளேயரை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் வந்து ஸ்பூல் டேப் ரெக்கார்டர்னு சொல்கிறோம். இன்னொரு பேர் வந்து reel to reel tape recorder. இது பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரேடியோ ஸ்டேஷனில் பாட்டு போடுறதுக்கு, ஹை குவாலிட்டி ரெக்கார்டிங்க்கெல்லாம் இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் தானே அங்கிள் நம்ம இன்றைக்கி ரெக்கார்டிங் பண்ண போகிறோம்.
ம்
இது எப்போ யூஸ் பண்ணாங்க?
இது பார்த்திங்கன்னா நைன்டீன் தேர்ட்டிஸில் இந்த இது பயன்பாட்டுக்கு இருந்திருக்கு. இது வந்து நம்ம இப்போ கொஞ்சம் இப்போ கூட நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க டேப் ரெக்கார்டர். அதுக்கு முந்தின ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி ஸ்பூல் டேப் ரெக்கார்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இதில் என்னென்னலாம் மாடல்ஸ் இருக்குது அங்கிள்?
இதில் பார்த்திங்கன்னா three inch, five inch, seven inch, ten point five inch அந்த மாதிரி நிறைய டைப்பான ரீல்ஸ் இருக்குது. இதுதான் ரீல் இதாக இருக்குது. இதில் உள்ள ரெக்கார்டிங் பார்த்திங்கன்னா பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். அதுவும் இந்த டென் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு வந்து ரொம்ப ரேர். அந்த ரெக்கார்டிங்கே வேறு லெவலில் இருக்கும். பழங்காலத்து பிளேயர்ஸில் phonograph, gramophone, record player, spool tape recorder, tape recorder இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்குது. நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடிய சிடி பிளேயர், பென்ட்ரைவ் இந்த மாதிரி பழைய பிளேயர்ஸ் இருக்குது. அதில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்பூல் டேப் ரெக்கார்டரில் நம்ம ரெக்கார்டிங் பண்ணி பார்க்க போகிறோம்.
இதில் எப்படி ரெக்கார்டிங் பண்ணுறாங்க அங்கிள்?
இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து மேக்னெட்டிக் டேப்னு சொல்லுவோம். இந்த மேக்னெட்டிக் டேப்பில் தான் அனலாக் டேட்டாவாக ரெக்கார்ட் ஆகுது. நாம் பாடுறது, நம்ம மியூசிக் எல்லாமே இதில் வந்து அனலாக் டேட்டாவாக ரெக்கார்ட் ஆகுது.
Hi, welcome back to our Oldissweet channel.
நம்ம ஸ்டுடியோக்கு இன்னைக்கு குட்டி கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்கள போய் பார்க்கலாம். Hi, welcome to our studio.
Thank you.
இன்றைக்கி என்ன பெர்ஃபார்ம் பண்ண போகிறீங்க?
நான் இன்னைக்கு ஒரு பாட்டு பாட போகிறேன்.
நீங்கள் என்ன பாட்டு பாட போகிறீங்க?
Kaatupuravin Satham பாட்டு பாட போகிறேன்.
இவங்க பாடுறத இந்த ஸ்பூல் டேப் ரெக்கார்டரில் நம்ம இன்றைக்கி ரெக்கார்டிங் பண்ண போகிறோம். அதை ப்ளே பண்ணி பார்க்க போகிறோம். அது எப்படி குவாலிட்டியாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
நான் ரெக்கார்டிங் பண்ணவா?
சரி பண்ணுவோம் வா. சரி கட் பண்ணிட்டு.
Kaatupuravin Satham கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார் என்று. கணக்கு உயிரின் கானம் இசைக்கின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார் என்று. உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டால் என்றும் விழித்திருப்பேன். உம் வருகை வரை நான் காத்திருப்பேன், என் விழி இரண்டாரென்றும் விழித்திருப்பேன். காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார்.
சூப்பராக பாடியிருக்கீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி ப்ளே பண்ணி பார்ப்போம்.
காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என் நேசர் என்னை தேடி வருவார். கணக்கு உயிரின் காலம் இசைக்கின்றதே, மன்னவர் சிங்காரமாய் வருவார்.
வாவ், சூப்பராக ரெக்கார்டாக இருக்குது. அந்த காலத்துலேருந்து தியாகராஜ பாகவதர், அப்புறம் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், இது மாதிரி அவங்களெல்லாம் தாண்டி ரஜினிகாந்த், கமலஹாசன், இவங்களையும் தாண்டி இப்போவும் இது வந்து அதோட குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லி நிரூபிச்சிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள பிளேயரை விட இது நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. Oldissweet வந்து உண்மை தான். என்றைக்குமே ஓல்ட் is gold தான்.
நீங்களும் உங்கள் திறமைகளை இந்த சேனல் மூலமாக வெளிப்படுத்தலாம். இதில் நிறைய இருக்குது. சுட்டி special, school special, college special, தாத்தா பாட்டி ஸ்பெஷல்னு நிறைய இருக்குது. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்து உங்கள் திறமையை வெளிப்படுத்துனதுக்கு ரொம்ப நன்றி, பாராட்டுக்கள். பாய்.
Thank you.
Hello viewers, இந்த ரெக்கார்ட் பிளேயரை யார் வாங்கி செல்ல போகிறாங்கன்னு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Please wait for next video. Bye bye.